கிறிஸ்துக்குள் பிரியமான தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இன்று காலையில் தெய்வீக தொடுதலுக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இதனாலே வேதத்தில் ஒரு வேத வசனத்தை வாசிக்க கேட்போம். யாத்திராகமம் ஆறாம் அதிகாரம் வசனம் ஒன்பதிலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பிரகாரமாக மோசே இஸ்ரவேல் புத்திரருக்கு சொன்னான், அவர்களோ மனமடிவினாலும் கொடுமையான வேலையினாலும் மோசேக்கு செவி கொடாமல் போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமான பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே மோசேயினுடைய அந்த செய்தியை இஸ்ரவேல் ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, செவி கொடுக்கவில்லை, கவனிக்கவில்லை, அதை ஒப்புக்கொள்ளவில்லை. ஆண்டவர் உங்களை விடுதலையாக்க போறாரு, ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில அந்த பிராமிஸ் பண்ணதான அந்த வாக்குத்தத்தத்தின் தேசத்துக்கு ஆண்டவர் உங்களை கூட்டு போக போறாரு அப்படின்ற அநேக செய்திகளை சொன்னாலும் அவர்கள் கேட்பதற்கு ஆயத்தமாக இல்லை. ஏன் மோசேயினுடைய சத்தத்திற்கும் தேவனுடைய சத்தத்திற்கும் அவர்கள் செவி கொடுக்க முடியவில்லை என்று சொன்னால், அங்கே ரெண்டு வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகிறது. ஒன்று, அவர்கள் மனமடிந்து போயிருந்தார்கள், மனம் முறிந்து போயிருந்தார்கள். அதனால தான் மோசே சொல்றதை அவங்க காதுல விழல, அதுக்கு கவனம் செலுத்த முடியல. அந்த அளவு அவர்களுடைய மனம் உடைக்கப்பட்டு முறிக்கப்பட்டு அவர்கள் பின்மாற்ற நிலைமையிலே காணப்பட்டார்கள். இரண்டாவது வார்த்தை என்ன சொல்லுது தெரியுங்களா? கொடுமையான வேலை பளு. அப்படி என்றால் இன்னைக்கு அநேகரை நம்ம கேட்கும்போது ஓவர் workload அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. ஏன் பிரதர் சர்ச்சுக்கு வரல, ஏன் பைபிள் ஸ்டடிக்கு வரல, ஏன் உபவாச கூட்டத்துக்கு வரல, ஏன் சண்டே சர்வீஸ்க்கு வரல அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, கொஞ்சம் workload அதிகமாக இருந்துச்சு, அதனால தான் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பு தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில கூட workload அதிகமாக இருந்ததுனால தேவனை மறந்துட்டாங்க, வாக்குத்தத்தத்தை மறந்துட்டாங்க, ஜீவனுள்ள தேவன் மெய்யான தெய்வத்தை ஆராதிக்கிறத மறந்துட்டாங்க. அதனால தான் அவங்க மோசே சொல்றதுக்கு அவங்களால செவி கொடுக்க முடியல. அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில எப்பொழுதும் workload நமக்கு எப்போதும் ஆபத்து தான் என்பதை நீங்கள் மறந்து போகாதீங்க. வேலை நல்லது தான், இரவும் பகலும் செய்வது கூட நல்லது தான். ஆனாலும் அந்த workload அப்படின்ற அந்த ஒரு காரியம் வரும்போது எப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெறுமை இருக்கிறதோ, அதிகமான workload வரும்போது உங்கள் வாழ்க்கையில் வெறுமையான காரியங்கள் வரும்போது உடனே நம்ம ஒரு நாளாவது அட்லீஸ்ட் ஒரு பாஸ்டிங் எடுத்து ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து நாம் ஜெபிக்க பழகி கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையை போல நாம் மிகவும் ஆபத்தான நிலையிலே இருக்கிறோம் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அதை நீங்கள் மறந்து போகிறாதீங்க. பாருங்க, தேவனோட உங்களுடைய பிரயாசம் இருக்கணுங்க, தேவன் இல்லாமல் உங்களுடைய பிரயாசம் இருக்கக்கூடாது. பாருங்க, மனிதன் பாவம் செய்வதற்கு முன்பாக அவனுடைய அந்த வேலை நிலை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, அதாவது மனிதன் பாவம் செய்வதற்கு முன்பாக அவனுடைய நிலை எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, மினிமம் எஃபெக்ட் மேக்சிமம் பெனிஃபிட், அந்த நிலைமையில தான் அவன் இருந்தான். ஆனால் எப்பொழுது மனிதன் பாவம் செய்தானோ அப்பொழுது, அதாவது தேவனை விட்டு தேவனை மறந்து தேவனை விட்டு பின்வாங்கி ஆண்டவர் இல்லாமல் ஓட ஆரம்பிச்சான். அப்போ அவன் மேக்சிமம் எஃபெக்ட் போட்டான், ஆனால் மினிமம் பெனிஃபிட்ஸ் தான் அவனுக்கு கிடைச்சது. அன்பு தேவ பிள்ளைகளே, ஆகையால இந்த கால வேளையில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, நீங்கள் மினிமம் மினிமம் எஃபெக்டிவோட மேக்சிமம் பெனிஃபிட்டோட வாழணும்னு சொன்னால் ஆண்டவரோடு கூட உங்களுடைய பயணம் இருக்கணும். ஆண்டவரை மறக்க செய்கிற வேலை பளுவை குறித்து நீங்கள் கவனமாக இருங்கள். அதனால தான் ஆண்டவர் சொல்லும்போது சொல்கிறாரு, நான் உன் கையின் பிரயாசத்தை என்ன பண்ணுவேன், ஆசீர்வதிப்பேன், உனக்கு நன்மையும் கிருபையும் உண்டாயிருக்கும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. அதனால் தேவனோடு கூட உங்களுடைய பிரயாசங்கள் இருக்கும்போது நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. இந்த கால வேளையில் அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நான் அதிக வேலை பலினாலே உம்மை மறக்காதபடி, பின்வாங்கி போகாதபடி, விசுவாசத்தை விட்டு விடாதபடி, ஜெபத்தை மறந்து விடாதபடி கவனமாக இருக்க எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி ஆண்டவருடைய கரங்களை ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, அதிக வேலை பளு, அதிக ஆபத்து, இன்னைக்கு பிசாசு ஆண்டவர் அதிகமான வேலையை கொடுத்து உம்மை மறக்கச் செய்கிறான், பின்மாறச் செய்கிறான், விசுவாசத்தை விட்டு வழிவிலகச் செய்கிறான். இப்படி அநேக காரியங்களை பிசாசு செய்து கொண்டிருக்கிறான். அதிக வேலை பளு, ஒர்க் லோடை குறித்து நாங்கள் கவனமாக இருக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவீராக. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து எங்களை வழிநடத்தும், உம்முடைய சமூகத்தோடு கூட நாங்கள் எல்லாவற்றையும் துவங்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். தேவன் நம் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.